Stalinuncle, what uncle is very wrong uncle. இப்படி தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
வடசென்னை திருவொற்றியூர் தியாகராயபுரம் பகுதியில் பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக எம்எல்ஏ சங்கர், திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
யாரை பார்த்து சொல்றீங்க? நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு முந்தா நேற்று பிகில் அடிச்சுட்டு கொடுக்குற காசை வாங்கிட்டு கொடுக்குறவங்களோட புரண்டுட்டு கொடுக்குற தண்ணியை குடிச்சிட்டு நேற்று வரைக்கும் தூங்கிட்டு அங்கிள் அங்கிள்னா மாமா தானே, வயசுல பெரியவர் மாமா இல்ல? அப்ப நான் வயசுல பெரியவர், எனக்கு என்ன மாமா? மச்சான் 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 கேட்டுக்க மச்சான், இந்த கட்சி நீ உங்க ஒப்பனுக்கு பிறந்தல்ல, உங்க அப்பா கிட்ட போய் கேட்டு பாரு, திமுக என்ன, ஐயா கலைஞர்னா என்ன. எங்க சொல்ற? டெல்லியிலிருந்து அவங்க அரசுக்கு வந்தவொடனே டெல்லிக்கு ஓடுறோன்னு நெய்வேலியிலிருந்து உங்களை அலேக்கா தூக்கிட்டு வந்தாங்க. எதுக்கு தூக்கிட்டு வந்தாங்க? அந்த கேஸ் என்னாச்சு? நீ சொல்ற கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அரசியல் எதிரிகள் மாறலாம், கொள்கை எதிரி மாறுவானா? அப்ப யாரை திட்டம் நீ? அங்க காசை வாங்கிட்டு ஜோசப் விஜய்ன்னு சொல்லி ஓட்ட பிரி நாங்க உள்ள பூந்து வந்துடலான்னு அந்த சாயங்காலத்துல கண்ணு தெரியாத கவுண்டமணி சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பைக் வருதுன்னு நினைச்சு நான் நடுவுல பூந்து போயிடலான்னு பார்த்தேன்னு. அப்ப சொல்லுவாங்க பாரு, ரெண்டு வண்டி நினைச்சு நடுவுல பூந்தினா ஆக்சிடென்ட் ஆகி தரையில செத்து போயிடுவேன்.